வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் அந்த அமைப்பு நிறுவன தலைவர் சி.என். ராமமூர்த்தி தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது, 10.5% உள்ஒதுக்கீடு தொடர்பாக தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் முன்னாள் நீதி அரசர் திரு. V. Bharathidasan அவர்களை 2023 ஜூன் மாதத்தில் சந்தித்த பொழுது 10.5% உள்ஒதுக்கீடு தொடர்பாக தேவையான அனைத்து தரவுகளையும் எடுக்க IAS அதிகாரியான திரு. ஹரிஷ் சோப்ரா அவர்கள் BC மற்றும் MBCக்கான அரசு சிறப்பு நோடல் செயல் அதிகாரியாக செயல்படுகிறார். அவர் இதுவரை கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் எத்தனை சதவீதம் பேர் கல்வியை முடித்து வேலை பெற்றுள்ளனர் என்ற தரவுகளை எடுத்து முடித்துவிட்டார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு Scientific arrival படி தரவுகள் எடுக்கும் வேலைகள் நடந்து கொண்டுள்ளதாகவும் அந்த தரவுகளை எடுக்கும் பணி முடிக்க இன்னும் 3 மாத காலமாகும் என்றும் தெரிவித்தார். திரு. பாரதிதாசன் அவர்கள் சொன்னபடி 2023 ஆண்டே அனைத்து வேலைகளும் முடிந்துவிட்டது. இதன் மூலம் சகோதர சமுதாயத்திற்கு இடையே எந்தவித சட்ட சிக்கல் மற்றும் பாதிப்பின்றி மீண்டும் வன்னியர் உள்ஒதுக்கீடு 10.5% நிச்சயம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் இதுவரை ஏன் தமிழக அரசு செயல்படுத்தவில்லை என்பதுதான் வன்னிய சமுதாயத்தின் பெருங்கேள்வியாக இருக்கிறது என்பது குறித்து விளக்கி பேசினார். மேலும் நடைபெற்ற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் வன்னியர் சமுதாய பல்வேறு அமைப்புகளின் தலைவர்கள் உடனிருந்தனர்.